புதுமையான பரபரப்பான செய்திகளை Makkal Tharasu இணையதளத்தில் கண்டுகளியுங்கள்.
மூத்த அரசு.
வணக்கம். இப்போ நம்ம திருத்தணி இருக்கிறோம். ஜனநாயக மக்கள் பாரத தலைவரும் முன்னாள் ஜனதா கட்சியுடைய திருத்தணி சட்டமன்ற வேட்பாளரும் சமூக ஆர்வலரும் அரசியல் விமர்சகருமான திரு ஜனதா பாபுவை வந்து சந்திக்க வந்திருக்கிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சட்டமன்ற தேர்தலில் தற்போது வந்து தேர்தல் காலம் சூடுபிடிக்க ஆரம்பித்துள்ளது. அதிமுக இதுவரை எதிராக இருந்த பாரதிய ஜனதா கட்சி அதிமுக பாரதிய ஜனதாவும் தற்போது கூட்டணி சேர்ந்துள்ளது. தேர்தல் களம் விறுவிறுப்பாக சூடுபிடித்துள்ளது. இந்த சூழ்நிலையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி தேர்தல் எந்த அளவுக்கு இருக்கும், எந்த கட்சி வெற்றி வாய்ப்பு இருக்கும் என்பது குறித்து நம்முடைய மூத்த தலைவர் அவர்களிடம் கேட்கலாம். ஏன் அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சட்டமன்ற தேர்தல் வெகு சீக்கிரம் அடுத்த மாதம் ஏப்ரல் மாதம் நடைபெறுள்ளது. இன்னும் ஒரு ஆண்டுகள் உள்ளது. அந்த இப்போதைய கூட்டணி பலம் எல்லாம் ஆரம்பிக்கப்பட்டு தேர்தல் களங்கள் அந்த பூத் கமிட்டி என்று ஆரம்பிக்கப்பட்டது. இந்த சூழ்நிலையில் அதிமுக வந்து பிஜேபி சேராது அப்படின்னு தொடர்ந்து திமுக வந்து கள்ள கூட்டணிலாம் சொல்லியிருந்தாங்க. லாஸ்ட்ல வந்து அதிமுக வந்து பிஜேபி கூட்டணி சேர்ந்துருக்குது. அதிமுக பிஜேபி கூட்டணிய பின் புலம் என்ன, அது குறித்து உங்க கருத்து சொல்லுங்க.
வணக்கம். நான் ஜனநாயக மக்கள் பாரதியுடைய தேசிய நிறுவனர் தலைவராக இருக்கிறேன். திருத்தணி தொகுதி ஜனதா கட்சியின் முன்னாள் சட்டமன்ற வேட்பாளராக ரெண்டாயிரத்தி பதினொன்றில் போட்டியிட்டிருக்கிறேன். மூத்த அரசியல்வாதியாக திருத்தணியிலே வளர்ந்து கொண்டிருக்கின்றேன். பல போராட்டங்கள், பல உண்ணாவிரதங்கள் மக்களுக்காக இந்த திருவள்ளூர் மாவட்ட மக்களுக்கும் தமிழகத்திற்கும் பல ஆர்ப்பாட்டங்கள் உண்ணாவிரதம் நடத்தியிருக்கிறேன். அதன் வாயிலாக தாங்கள் என்னை சந்தித்ததற்கு மிக்க மகிழ்ச்சி. தாங்கள் கேட்ட கேள்விக்கு ஏற்கனவே அகில இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமும் பாரதிய ஜனதா கட்சியும் கூட்டணி வைத்திருந்து பிறகு பாராளுமன்ற தேர்தலிலே முன்னாள் பாரதிய ஜனதா கட்சியுடைய மாநில தலைவராக நியமிக்கப்பட்டிருந்த அண்ணாமலை அவர்களால் நான் ஏற்கனவே ஒரு பேட்டியில் குறிப்பிட்டிருக்கிறேன், பாரதிய ஜனதா கட்சிக்கும் ஒரு தேசிய கட்சியான பாரதிய ஜனதா கட்சிக்கும் தமிழகத்தில் மாநில கட்சியாக இருக்கின்ற திமுக தான் போட்டியாக இருக்கிறது. தேசிய கட்சி தேசிய கட்சியோடு போட்டி இல்லாமல் இவர்கள் இவர்களுக்கு தான் போட்டியாக இருந்து வாக்குவாதமும் அப்போது காங்கிரசும் திமுகவும் பறைசாற்றிக் கொண்டிருந்தார். கடும் வாக்குவாதமாக இருந்தது. அப்படிப்பட்ட கட்சி கூட்டணியாக இருந்தது. ஆனால் இப்பொழுது திமுகவுடைய நோக்கம் அண்ணா திமுகவை பிளக்க வேண்டும். அதாவது பாரதிய ஜனதா கூட்டணியை பின்தங்கிய இருந்தால் இவர்களை ஈஸியாக நாம் களத்தில் ஜெயிக்கலாம் என்றிருந்தால் எம்ஜிஆர் அவர்களும் சரி, ஜெயலலிதா அம்மையார் அவர்களும் சரி, அகில இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தேசிய கட்சியாக இருக்கிறதுனால் கர்நாடகாவிலும் சரி, ஆந்திராவிலும் சரி, கேரளாவிலும் நின்றிருக்கிறார்கள். அது திமுக நின்றிருக்க முடியுமா என்ற மாநில கட்சி. ஆக அண்ணாமலை என்பவர் மாநில தலைவராக நியமிக்கப்பட்டுள்ளாரே தவிர அவர் சில பேச்சுக்கள் வந்து மனதை அதிமுக மனதை புண்படுத்தி விட்டதற்காக எடப்பாடி அவர்களும் சற்று யோசிக்க வேண்டும் என்று நான் பதில் சொன்னேன். இவர் பேசுவதை நீங்கள் எடுத்துக்கொள்ளாமல் திமுக என்ற நரி உங்களை பிரிக்க பார்க்கிறது, அதனால் தயவு செய்து இதை எடுத்துக்கொள்ளாமல் மாநில தேசிய கட்சியுடைய தலைவர் அமித்ஷாவையும் நட்டாவை அவர்களையும் பாருங்கள், அவர்கள் என்ன சொல்வார்கள் என்று இவர்களை பற்றி அங்கு புகார் கொடுங்கள். அதே போல் அண்ணாமலை அவர்களும் திமுகவை தான் சார வேண்டும் தவிர கூட்டணி கட்சியை சாரியதால் இவர்களுக்குள்ள சற்று விரிசல் ஏற்பட்டுவிட்டது. அதனால் வருகின்ற இருபது எம்பி கூட அப்படியே நிலை குலைந்து போய் திமுக பக்கம் சாதகமே ஆகிவிட்டது. இந்த இரு கட்சியும் அவர் நினைத்தது போல் கூட்டணி பிரிந்து விட்டது. ஆனால் இவர்களுக்கு ஒரு சந்தோஷம். இவர்களுக்கு என்ன அது சந்தோஷம் என்றால் இவர்களை பிரித்தாலுமே வேண்டும். ஏன் இவர்களுக்கு தைரியம் இருந்தால் ஒரே கட்சி கூட்டணியாக இருக்க வேண்டியதானே, கூட்டணி ஜெயிக்க முடியுமா? ஆக இவர்களுக்கு என்னவென்றால் பாரதிய ஜனதா கட்சி சேரக்கூடாது. இதை அண்ணாமலை சற்று யோசிக்காததினால் இந்த விளைவு. ஆனால் இப்பொழுது மீண்டும் ஒன்றிணைந்து விட்டால் என்றாவது? ஏன் இவர்கள் திமுக ஒரு காலத்தில் கருணாநிதி அவர்கள் கூட்டணியை வைத்தில்லையா வாஜ்பாய் இருக்கும்போது, வாஜ்பாய் நல்லவர் இவர் கெட்டவர் என்றெல்லாம் பார்க்கக்கூடாது. வைத்தீர்களா இல்லையா? பிறகு ஆயிரம் பிறகு ஆயிரம் கால் ஜந்து பாரதிய ஜனதா என்று ஆ வாழ பதிவு வச்சிருக்கு.
அங்க மத்திய அங்கேயே மத்தியத்துல பதவியெல்லாம் வாங்கிச்சுக்கிறாங்க, மத்தியத்துல பதவி வச்சுக்கிறாங்க. ஒன்றும் அப்போ வந்து சொல்லுங்க.
ஏன் இவங்க ஒரு காலத்தில் வந்து விபி சிங் கூட்டணியாக இருக்கும்போது ஜீரோ வாங்கி இருக்கிறார், எம்பி சீட்டே கிடையாது. அதிமுக ராஜீவ்காந்தி இறந்த பிறகு ஒரே ஒரு எம்எல்ஏ சீட்டு கருணாநிதி தவிர யாரும் வந்ததில்லை. சரித்திரம் இருக்கிறது, புரட்டி பார்க்க வேண்டும், திரும்பி பார்க்க வேண்டும். ஆகையால் அண்ணாமலை தற்சமயமாக எடுத்து விட்டார்கள். அவர் மீது என்ன காரணம் என்றால், மாநில கட்சி கூட்டணியாக இருக்கும்போது நமக்கு யார் என்றால் அந்த கட்சி இங்க தமிழகத்தில் அதிமுக தான் தலைமை இருக்கும். ஆ நான் தலைமை ஏற்க மாட்டேன் என்று கட்சி விதிமுறை மீறி பேசியதால் இங்கு நரி ஒன்று ஊழையிட்டுக் கொண்டிருக்கிறது. யார் அந்த நரி? திமுக. ஆக திமுகவுக்கு என்ன இருக்கிறது? யாரோடு யார் கூட்டணி சேர்ந்தா உங்களுக்கு அதிமுக திமுக கூட்டணி சேர முடியுமா?
இப்போ இப்போ டெய்லி நம்ம டிபேட்ல திமுக சன் டிவி பார்த்தீங்கன்னா அவங்க சாதகமாக டிவில என்ன சொல்றாங்கன்னா, இதே தான் சேர்ந்தது ரைட்டா தப்பா, இதுதான் அவங்க கூட்டணி அவங்க சேர ஒண்ணும் இப்ப திமுக பத்தி யாரு பேசுறீங்க?
இல்ல திமுக அதிமுக கூட்டணி சேர முடியுமா? அது உங்களுக்கு தேவையில்லாது. ஏங்க திருமாவளவன் அதிமுக கூட்டணி இருந்தார். அவரே சொல்லியிருக்கார் அவர் பேட்டியில், நான் நினைத்து கூட பார்த்ததில்லை, ஒரு பெண் ஒரு பார்ப்பனர் சமுதாயத்தை சேர்ந்த என் கையை பிடித்து ஓங்கினி காட்டினார், நான் பெருமிதப்பட்டேன். அப்படிப்பட்ட கூட்டணியிலிருந்து இவர் விலகியது அவர் ஒரு துர்பாகியசாலி தான் சொல்வார். தமிழ் தெலுங்கு மொழி அவர்களுக்கு உண்டான மொழி வாதம் இருக்கலாம். ஆனால் தேசிய கட்சி இருக்கும்போது அவரை மதித்தார்கள் ஜெயலலிதா அம்மையார்கள். என்ன காரணமோ நரி என்று சூழ்ச்சி செய்தது திருமாவளவனை பிரித்து விட்டது. இன்று அவர் என்ன தாளம் போடுகிறார்கள், அவரை நம்பியிருக்கின்ற தொடர் ஊருக்கே தெரியும். ஆனால் இப்படி பாரதிய ஜனதா கட்சி கூட்டணி உங்களுக்கு தேவையில்லாது.
இப்போ நீங்க இந்த விஷயம் கூட்டணி ஒரு முக்கியமா தமிழ்நாட்டில் வந்து திமுக வைக்கிற குற்றச்சாட்டுனா, பாஜக வந்து ஒரு மத இந்துத்துவா கொள்கையை பரப்புற ஒரு கட்சி.
இல்ல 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 அது கண்டினியூஷன் சொல்லிடுறேங்க. ஏன்னாக்கா இவருக்கு சம்பந்தம் இல்லாமல் உன்னுடைய குடும்பத்தில் இன்னொருத்தன் தலையிடக்கூடாது.
அக்கம் பக்கத்தில் நீங்கள் குடும்பத்தில் இருக்கிறீங்க. அந்த மாதிரி உன் குடும்பத்தில் ஆயிரம் பேர் வந்து சேரலாம். என்னப்பா உன் குடும்பத்தில் எப்படி இருக்கிறேன்னு அது பேசுறதுக்கு இன்னொருத்தருக்கு ரைட்ஸ் கிடையாது. அதே மாதிரி இன்னொரு கட்சியில் வந்து கூட்டணி சேர்வது அவர்கள் விருப்பம். இது ஒரு அரசியல் தந்திரம். இந்திரா காந்தி அம்மையார் இந்திரா காந்தி அம்மையார் இருக்கும்போது திமுக சாடாத பேச்சா, அந்த அம்மையாரை இழிவுபடுத்தாத பேச்சா?
தேர்தல் தேர்தல் வெற்றி தந்திரம்
இப்போது திமுகவும் காங்கிரசும் எந்த நிலை? ராஜீவ்காந்தி உயிரோடு இருந்திருந்தால் இன்றைக்கு ஒரு காங்கிரஸ்காரன் கூட இல்லை. திருத்தணில கூட சரி, காந்தி சிலையை தூக்கும் போது எந்த காங்கிரஸ்காரனும் வரல. காமராஜர் சிலையை பேர் இருக்கும்போது எந்த காங்கிரஸ், தமிழ் மாநில காங்கிரஸ் ஏதோ அவங்க பேருக்காக பாடுகிற காந்தி சிலையை எடுக்கும்போது யாரும் தர்ணா வந்து பண்ணவில்லை. உண்மையான காங்கிரஸ் தோன்றா அது தமிழ் மாநில காங்கிரஸ் சும்மா மனு கொடுத்துட்டு பேர் வாங்குறது இல்லை. அதே மாதிரி இவங்களுக்கு என்ன இருக்கிறது? பலமான கூட்டணியை சேர்ந்து விட்டது இப்போது. ஆக அண்ணாமலை மீது ஒரே ஒரு குற்றம் தான் சொன்னார் எடப்பாடி அவர், எங்களை மதிப்பதில்லை இவர்.
இல்லை, அதாவது தலைவர்களே தரக்குறையாக பேசுகிறார்.
அதான் மதிப்பதில்லை, தேவையில்லாமல் ஒரு பறைசாற்றினால் இன்றைக்கு பேசுகிறார்.
அது வந்து
அதாவது அண்ணாமலை ஒரு சிறு வயது, உதயநிதி ஸ்டாலின் எப்படியோ உதயநிதியும் அண்ணாமலையும் ஒன்றுதான். காரணம் இரண்டும் இள வயது, மரியாதை இல்லாமல் பேசுறது, யாரு பிரதம மினிஸ்டர் கூட மரியாதை இல்லை உதயநிதிக்கு. அது போன்று முட்டுருங்க. ஆனால் இப்ப பலமான கூட்டணி சேர்கிறது, உனக்கு ஏன் பயம்? அதுக்கு என்ன, உனக்கு என்ன காரணம்? நீங்கள் சேர்ந்தீர்கள், நீங்கள் சேர்வீர்கள், பிறகு நீங்கள் கூட்டிலிருந்து பிரியும் போது அதுக்கு ஒரு காரணம் சொல்வீர்கள். அது ஒரு தான் எல்லாருக்கும் ஒரு காரணம். ஆக பாரதிய ஜனதா கட்சி அருமையான ஒரு நயினார் நாகேந்திரன் ஒரு அனுபவம் உள்ள சாலி, ஒரு எம்பியா இருந்திருக்கிறார், மினிஸ்டராக இருந்திருக்கிறார், எம்எல்ஏ இருந்திருக்கிறார், சட்டமன்றத்திலும் பாராளுமன்ற. அண்ணாமலை ஏன் எடுத்தார்கள் என்றால் அவருக்கு இன்னும் பக்குவம் வரவில்லை. ஆனால் is one of the big very intelligent person. Subramania Swamy போல ஒரு கோரை வச்சிருக்கிறார். அது கருணா என்ன, ஆனால் கள்ள தொடர்பு இருக்கிறது என்று இவர் சொல்கிறார்கள் திமுகவுக்கும் பாரதிய ஜனதா இல்லை அண்ணா திமுகவுக்கும். ஆனால் கள்ள தொடர்பு திமுகவுக்கும் பாரதிய ஜனதாவுக்கும் சொல்லி பேச்சுவாக்கு இருந்தது. ரெண்டு பேருமே அண்ணா திமுகவும் திமுகவும் பாரதிய ஜனதாவை வம்புக்கு இழுத்து இவர்களே பறைசாற்றி. ஆனால் உண்மை நிலை இப்போது எடப்பாடியார் அருமையாக அமித்ஷாவை சந்தித்து விட்டார்.
ரைட், இப்போ இந்த விஷயம் ஓகே. இப்போ அடுத்த கட்டமாக பாரதிய ஜனதா திமுக வைக்கிற குற்றச்சாட்டு மதவாத கட்சி இந்தியாவில் விடாது, இந்தியா மத தமிழ்நாட்டு வந்து மதவாத கொள்கை வந்து தமிழ்நாடு விடாது அப்படின்ட்டு பிஜேபி அவர் சொல்றது வந்து மதவாதம்ன்றாங்க.
ம்
ஆனால் அந்த மதவாதத்தை தமிழ் மக்கள் ஏற்று ஏற்றுக்கிற தேர்தலில் எம்பி தேர்தலில் ஒரு எட்டு ஏழுல வந்து பிஜேபி ரெண்டாம் இடத்துக்கு போச்சு, அது அதிமுக மூணாம் இடத்துக்கு போச்சு. இப்போ தமிழ்நாட்டில் வந்து ஒரு எட்டு இடத்துல வந்து மக்கள் வந்து பிஜேபி ஓட்டு போட்டுக்கிறாங்க. இந்த மதவாதம் வந்து எதை குறித்து அவங்க அப்படி ஒரு காரணம் சொல்றாங்க? பேச்சுடைய அந்த கொள்கை என்ன, அது எப்படி அது மதவாதம்ன்ற விஷயத்தை எப்படி அது வந்து தமிழ்நாடு இன்ஸ்டியூட் பண்றாங்க?
இதான் இல்லை இவங்க அதை தான் அதான் அதை தான் உங்களுக்கு சொன்னேன். இவங்களுக்கு கூட்டணி வைக்கிற போது அவர்கள் உயர்ந்தவர்கள். ஒரு உதாரணம், செந்தில் பாலாஜி இவங்களும் வர்றப்போ நல்லவன், அதிமுகவும் கேஸ் போட்டதே திமுக தான், அப்ப அவன் கெட்டவன். திமுக வந்தோடனே நல்லவன் ஆயிட்டான். அந்த மாதிரி தான் இவங்க இவங்க கூட்டணி சேர்ந்தா நல்ல கட்சி பாரதிய ஜனதா. பிறகு அங்கிருந்து பிரிந்த பிறகு அதே கருணாநிதி ஆறு விஷயம் சென்று கொண்ட ஆறு முக்கால் விஷயம் சென்று கொண்டு கட்சி இவங்களுக்கு இஷ்டத்துக்கு போல் பேசுவாங்க. இவங்க எப்போ சொல்வார்? இன்றைக்கு காங்கிரஸ் கூட்டணி விட்டு பிரிந்து விட்டால் இது சட்டமன்ற தேர்தலில் பார்த்தீர்களானால் முஸ்லீம்கள் தான் அதிகமாக வாக்களித்திருக்கிறார். குஜராத்தில் நடந்த தேர்தலில் பார்த்தீங்கன்னா முஸ்லீம் தான் நடந்தது. பாக்கி பீகாரில் பார்த்தீங்கன்னா முஸ்லீம் தான் அதிகமாக இருக்கு. ஏன் மதவாத கட்சி அவங்களுக்கு தெரியல? அவர்தான் ஒரு அருமையாக ஒரு ஒரு பெண்கள் நீங்கள் தினமும் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். நான் அரசியல்வாதி, பேட்டிகளை பார்த்து கொண்டிருக்கின்றேன், வாதங்களை பார்த்து கொண்டிருக்கின்றேன். முஸ்லீம் அமைப்பை சேர்ந்த மத தலைவர்கள் எல்லாம் இந்த தமிழகத்திலே உள்ள சில தலைவர்களை தவிர எங்களை பிளவுபடுத்தி பார்த்து இதில் குளிர் காய வேண்டுவது திருமாவளவனுக்கும் மு க ஸ்டாலின் அவர்களுக்கு என்ன வேலை? இது ஒரு முஸ்லீம் சங்க தலைவர் சொல்லுகிறார். நான் உதாரணத்துக்கு எடுத்துக்காட்டு இருக்கிறேன். திருமாவளவன் ஒரு அறவேக்காடு. ஏன் எங்களை பற்றி சாருகிறார்? இவருக்கு என்ன உரிமை இருக்கிறது எங்களை பற்றி பேசுவதற்கு? மோடி எங்களை காப்பாற்றிக் கொண்டிருக்கிறார். நான் பாரதிய ஜனதா அல்ல. தயவுசெய்து ஒன்று நோட் பண்ணிக்கணும் நீங்க. நான் பேட்டி அளித்துக் கொண்டிருக்கிறேன். நான் பாரதிய ஜனதா அல்ல, நான் ஜனநாயக மக்கள்வாதி. ஏன் என்றால் இந்த தேசத்தை ஆண்டு கொண்டவர்கள் யாராக இருந்தாலும் அந்தந்த மதத்துக்கு உட்பட நான் ஆன்மீகவாதி. எனக்கு பிடித்த சாமியை நான் வணங்குகின்றேன். எனக்கு பிடித்த பொண்ணு தான் நான் கல்யாணம் பண்ணிக்க முடியும். என் தாய் எனக்கு உயர்வானவை. அந்த இந்த தாய் நாட்டில் பிறந்தவர்கள் ஒவ்வொருவரும் நீ எந்த மதம் எந்த கட்சியாக இருந்தாலும் தாய் நாட்டை நேசிக்க வேண்டும். பாகிஸ்தானுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடாது. இலங்கை என்றைக்கு பிரிந்து சென்றதோ தனி நாடு, என்றைக்கு பாகிஸ்தான் பிரிந்து சென்றதோ தனி நாடு, என்றைக்கு வங்காளதேசம் பிரிந்து சென்றதோ தனி நாடு. ஆக என் தாரை வார்த்து கொடுத்த கண் லட்சத்தீவு தாரை வார்த்து கொடுத்தது திமுக தான்.
சரி, இப்போ நம்ம அந்த நாட்டு போனால் இப்போ லாஸ்ட்டாக வந்து இப்போ அதிமுக தலைவர் மதவாத கட்சியில் ரைட் இப்போ மூன்றாவது கொஞ்சம் பார்த்தீங்கன்னா வந்து அதிமுக தலைவர் வந்து பாஜக, பாட்டாளி மக்கள், தேமுதிக போன்ற கட்சிகள் வரும்.
இது மதவாத கட்சி அல்ல. ஆமா,
இந்த விஜய் வந்து மூன்றாவது ஒரு தேர்தலில் அவர் தனித்தா நிற்கிறதா ஒரு விஷயம் சொல்றாரு. தனித்து நான் நிற்க போறேன்ற மாதிரி சொல்றாரு. இது விஜய் வந்து தனித்து நிற்கிறது இல்லை அதிமுக இந்த நான்கு அணிகள், அதாவது பாஜக, அதிமுக, பிஎம்கே, தேமுதிக ஒரு பலமான கூட்டணி வந்து விஜய் இல்லாம இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி தேர்தலில் திமுக வெற்றி பெற வாய்ப்பு இருக்குதா? அது குறித்து உங்க கருத்து சொல்லுங்க.
ஏற்கனவே உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அது திமுகவாக இருந்தாலும் சரி, அண்ணா திமுக இருந்தாலும் சரி, பாரதிய ஜனதா இருந்தாலும் சரி, ஒன்றும் இல்லை. ஒரு கட்சி உதயமாகி புரட்சி தலைவர் ஆரம்பித்து இடைத்தேர்தல் வெற்றி பெற்றார். எவ்வளவெல்லாம் பாடுபோம், எவ்வளவு தர்ம சிந்தனை உள்ளவர், உலகத்தின் எட்டாவது வள்ளல் என்று பெருத்தவர். அவரை போல் ஒரு தர்ம சிந்தனை ஒரு வள்ளல் கிடையாது. மன்னர் காலத்தில் பாரி வள்ளலோடு முடிந்து விட்டது. இது மன்னர் ஆட்சி அல்ல. என் திராவிட நாடு வேண்டும், இது தனி நாடு அமைக்க வேண்டும், ஒன்றும் பண்ண முடியாது. ஆனாப்பட்ட அறிஞர் அண்ணாதுரையே திமுக கட்சி ஆரம்பிச்சு திராவிட நாடு என்றார், தோற்கடிக்கப்பட்டார், தோற்றுவிட்டார், செயல்பட முடியாது. இது ஜனநாயக நாடு. பாபா சாஹேப் அம்பேத்கர் இந்திய அரசியல் நாடு சட்டமைப்பு இருக்கும்போது இது ஜனநாயகம். முஸ்லீம்கள் தனி சட்டம் வைத்திருந்தார். ஆனால் இந்த ஜின்னா அந்த நாட்டை விட்டு போகும்போது எங்கள் மத முஸ்லீம் மதத்துக்கு உண்டான உண்டான அந்த கோட்பாடை அப்படி அதை ஏற்றுக்கொண்டு அம்பேத்கர். ஆனால் காலப்போக்கில் பெண்களுக்கு இழைக்க விடுகின்ற அது மாறுபட்டிருந்தால் வக்போர்டு வச்சிருக்காங்க, அது நமக்கு தேவையில்லாது. ஆனால் இன்றைக்கு விஜய் கட்சி ஆரம்பித்திருக்கிறார். அவரும் பாதி கணத்தை தாண்டி வைத்தார். பாதி அவர் சும்மா சொல்றாங்க, சின்ன வயசுல, இளம் வயது அல்ல, ஐம்பத்தி ரெண்டு வயதில் நடந்து கொண்டிருக்கின்றது.
ஐம்பத்தி ரெண்டு வயது நடந்து கொண்டிருக்கின்ற ஒரு பாதி வயதை தாண்டி விட்டார். பெரிய வயது வந்த மகன் இருக்கிறார். அரசியல் அனுபவம் வந்து சினிமாவில் வசனம் பேச முடியாது. அன்னைக்கே சிவாஜி பேசும்போது, கருணாநிதி பேசும்போது அரசியல் அனுபவம் சிவ திரைக்கதையில் தான் வந்தது. ஆனால் அவர் பேசுகின்ற வசனம் சினிமா வசனம் மட்டுமல்ல, எத்தனை ஏற்கனவே நற்பணி மன்றங்கள் வைத்திருக்கிறார் கமல்ஹாசனை போல். கமல்ஹாசன் தான் வேறுபட்டு சென்று விட்டார். ஆனால் விஜய் அவர்கள், அவருக்கு செல்வாக்கு இருக்கிறது. இருபது லட்சம் தொண்டர்களை கூட்டி, ரசிகர்களை கூட்டி ஒரு மாநாடு காட்டினார். எப்படி திருமாவளவன் காட்டினார். ஆக இருபது லட்சம் தொண்டர்கள், இருபது லட்சம் ரசிகர்களை வைத்துவிட்டு ஆட்சி செய்ய முடியாது, ஆட்சி பீடத்திற்கு வர முடியாது. யாரால் எப்படிப்பட்டாலும் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் தவிர பக்குவம்.
ஓ இன்னும் வந்து நீங்க தேமுதிக வந்து
ஆக கூட்டணி இருந்தால்தான் வளர்ந்து வரும் கட்சி. அவருக்கு செல்வாக்கு இருக்கிறது. ஆனால் இவருடைய வளர்ந்து வர கட்சி திமுகவை தான் அடிபடும். திமுகவுடைய இளைஞர்கள் எல்லாம் அங்கே இருக்க செயல்பட முடியாது. நேர விஜய் தான் வரும். ஏன்னா அவர் சம்பாதித்த பணம் அது தவறு. ஒரு படத்துக்கு இருநூத்தி ஐம்பது கோடி வாங்குறாருனாக்கா அது ஏன்னாக்கா யாருமே கேட்கல. அந்த ப்ரொடியூசர்ல போய் மேலே கேஸே போடணும். அவருக்கு என்ன உழைப்பு அது நமக்கு தேவையில்லை. அவர் உழைக்கிறார், அவர் பணத்தை வைத்து கட்சி ஆரம்பிக்கிறார். விஜயகாந்த் எப்படி செஞ்சாரோ அது போன்று புரட்சி தலைவர் தான் அதுக்கெல்லாம் மூலம் தான். உலகத்திலேயே அவர் கட்சியுடைய பணம் யார் எடுக்கல, அவருடைய உழைப்பால் வள்ளல் தன்மை கொடுத்தார், கட்சி ஆரம்பித்தார். பிறகு நிதி திரட்டினார் முடியாது என்று. அவர் என்னவெல்லாம் பாடுபட்டார் என்றது திமுக இடத்தில். திமுக காங்கிரஸ் கட்சியில் ஆளுங்கட்சியா இருக்கும்போது எப்படிலாம் பாடுபட்டு கட்சி வளர்த்ததோ, திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு ஆளுங்கட்சியாக இருக்கும்போது கஷ்டப்பட்டு வளர்த்தார் எம்ஜிஆர். இந்த நிலைமைதான் விஜயகாந்துக்கும் அவருடைய மண்டபம் இடிக்கப்பட்டது, டி ராஜேந்திரனுடைய வீடு இடிக்கப்பட்டது, கொள்கை பரப்பு செல்லார் திமுக. இப்போ விஜய் அவருக்கு பல விதமான தொல்லைகள் இருக்கிறது. மறுபடியும் அவர் திமுக கூட்டணி போக முடியுமா? அவருடைய ரசிகர்கள் ஏற்றுக்கொள்ள முடியுமா?
இல்ல அவரே திமுக ஏதாவது கூட்டணி உருவாக்கி திமுக நாங்க வீழ்த்துவோம்னு சொல்லி தான் கூட்டணி கட்சி ஆரம்பிச்சாரு.
கூட்டணி கட்சி ஆரம்பிச்சார்.
அதான் மன்னராட்சி ஒழிப்போம் என்றதான் கட்சி ஆரம்பிச்சார்.
ஆமா, மன்னராட்சி, குடும்ப மன்னராட்சியாக இருந்தது.
திமுக போக மாட்டாரு. ஆனா அவர் வந்து இப்போ ஆமா அவர் அவரு தான் அவர் சொல்லிட்டு தான் ஆரம்பிச்சாரு.
ஆமா, அப்படி போனால் அது வைகோ மாதிரி.
இப்போ வந்து திமுக போக மாட்டாரு. இல்ல போக மாட்டாரு. அது ஏதாவது
இல்ல சொல்றேன், ஏன்னா வைகோ நிலைமை வேறு. அவரு அந்த வாரிசு அரசு தான். உலகத்திலேயே இவரை போன்று ஒரு நிலைப்பாடற்ற ஒரு தலைவரை நான் பார்த்ததே இல்லை. என்ன லட்சியம் எல்லாம் காலில் குப்பை தொட்டியாக ஆக்கிவிட்டு இவரை நம்பி மிசா கணேசன், மதுராந்தக ஆறுமுகம், வைகோ நம்பி போனார். அப்படிப்பட்ட கட்சியெல்லாம் இருக்கக்கூடாது. ஏன்னா திமுக எதிர்த்து வாரிசு அரசு அந்த மாதிரி இப்போ அதே போன்று தான் எதிர்த்து வந்திருக்கிறார். இவரை படாது பாடுபடுத்தி விட்டார் உதயநிதியும் திமுக. இன்றைக்கும் ஒரு மாநாடு நடத்த முடியவில்லை.
இப்ப இந்த தேர்தல் வந்து ஒரு வெற்றி எப்படி பாதிக்கும், அதுதான் மெயின் நம்ம கான்செப்ட்.
இல்லை, கண்டிப்பா மக்கள் ஒரு விஷயம் சொல்றேங்க எனக்கு, இவர் கட்சி ஆரம்பிக்கிறது மட்டும் இல்லை, மக்கள் ஸ்தம்பித்துக் கொண்டிருக்கிறார்கள்.
இப்போ விஜயுடைய அந்த தேர்தல் பணி வந்து அதிமுக திமுக எந்த அளவுக்கு நெருக்கடி உருவாக்கும்?
இந்த கட்சி ஆட்சி நடத்தி கொண்டிருக்கும் வரைக்கும் ஒன்றுமே செய்ய முடியல. சொல்லாமல் மின் கட்டணம் ஏறிவிட்டது, சொல்லாமல் பஸ் கட்டணம் ஏறிவிட்டது, சொல்லாமல் பலவிதமான கட்டணம் ஏறி ஊழல் நிறைந்திருக்கிறது. பலவிதமான ஓய்வூதிய திட்டங்கள் வரவில்லை. அரசு ஊழியர்கள் போராடி கொண்டிருக்கிறார்கள். அரசு மதுபான கடையில் ஊழியர்களுக்கு இரண்டாயிரம் ரூபாய் சம்பளம் ஏற்றப்பட்டிருக்கிறது. உண்மையான அரசு ஊழியர்கள் பாடுபட்டுக் கொண்டிருக்கிறவர்களுக்கு சம்பளம் ஏற்றப்படவில்லை. இதெல்லாம் வந்து மைனஸ். ஆக விஜய் கட்சி ஆரம்பித்தாலும் அவர் சேர்ந்தாலும் சேராவிட்டிலும் திமுக பாதிப்பு இருக்கிறது. ஆளுங்கட்சியை தொடர முடியாது. இந்த ஆட்சி நிலைப்பாடு தான் அல்ல. வரும் இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே அதிமுக பாரதிய ஜனதா கூட்டணி வெற்றி பெறும். தேமுதிமுக, பாட்டாளி மக்கள் கட்சி இவரெல்லாம் ஏற்கனவே அனுபவித்து இருக்கிறார்கள், அவர்களும் சேருவார்கள். அதே போன்று விஜய் அவர்கள் நிலைப்பாடை எடுத்து எனக்கு இவ்வளவுதான் சீட்டு ஒன்று முரண்பாடு இல்லாமல் ஓரளவு கேட்டு பெறலாம், தப்பு ஒன்றும் இல்லை. உங்களுடைய தன்மானத்தை விட்டுக் கொடுக்காமல் நீங்கள் வளர்கின்ற கட்சி, ஆனால் எங்களால் தான் ஆட்சி அமைக்க முடியும் என்று யாரும் வந்து ஆணவத்தோடு பேசக்கூடாது. வாழ்ந்தவர்கள், அவர்களை ஆண்டவர்கள், அனுபவித்துள்ளவர்கள், நல்லவர்கள் உங்களுக்கு துணையாக நிற்பவர்கள். வருங்காலத்தில் நீங்கள் முதல்வராகலாம், கண்டிப்பாகலாம். அதுதான் பதவி வரும்போது அதுதான் புரட்சி, பதவி வரும்போது பணிவும் வர வேண்டும்.
இந்த தேர்தலில் பார்த்து அதிமுக தான் வெற்றி பெறும், விஜய் வந்து நாங்கள் வரணும்னு நினைக்கிறீங்க நீங்க. இந்த தேர்தலில் வந்து விஜய் வந்து அதிமுக கூட்டணி சேர்ந்தா நல்லதுன்றீங்க.
கூட்டணி சேர்ந்தால் நல்லது.
நல்லது இல்ல அவர் அது எதிர்காலமும்
கூட்டணி சேருவது மட்டுமல்ல, அவர்களை வாட்டி வதைக்காமல் ஆணவத்துடன் அகர்வத்தோடு செயல்படாமல் ஒருங்கிணைந்து பெற்றால் வருங்காலத்தில் நீங்கள் தான் வருங்காலத்தில் நீங்கள் தான் வருவீர்கள்.
ஐயா நீங்க ஒரு சரியான ஒரு முயற்சி வருகிறீங்க. இப்போ இந்த அதாவது அதிமுக விஜயுடைய அந்த நிலைப்பாடு அதை தேர்தல் எப்படி இருக்கிறது தெளிவாக சொல்றீங்க. நன்றி. அடுத்த முறை நாம் சந்திப்போம். நன்றி.
வணக்கம்.
நன்றி.